Don Bosco, Don Bosco, Don Bosco.
இறை இயேசுவுக்குள் பிரியமான பெற்றோர்களே, கிறிஸ்துவுக்குள் இனிமையான இளையோரே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆதரவற்றவர்களின் தந்தையும் இளைஞர்களின் வழிகாட்டியுமான தூய தொன்போஸ்கோ இளையோருக்கு கற்றுத்தந்தது என்ன? தொன்போஸ்கோ தனது இளையோருக்கு ஆன்மாக்களை காத்துக்கொள்ள கற்றுத்தந்தார். அன்பார்ந்தவர்களே, சொல்லுவார்கள், நாம் மனிதர்கள் அவ்வப்போது ஆன்மீக அனுபவம் பெறுகிறோம் என்று. அது உண்மையல்ல. நாம் ஆன்மாக்கள் இந்த உலகத்திலே மனித அனுபவம் பெற வந்திருக்கின்றோம். திருப்பி அந்த இறைவனிடத்திலே நாம் சங்கமிக்க இருக்கின்றோம். எனவேதான் நாம் இந்த உலகத்திற்கு வந்தோம், எதற்காக வந்தோமோ அதை விட்டுவிட்டு நாம் வேறு காரியங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். எனவேதான் தொன்போஸ்கோ தன்னுடைய வாழ்க்கையிலே இந்த ஆன்மாக்களை மையப்படுத்திய பணியை செய்து வந்தார். 1800களிலே இன்றைக்கு இருப்பது போலவே ஒரு தொழிற்புரட்சி ஏற்பட்டது. கிராமங்களில் இருக்கின்றவர்கள், நகரத்தை சுற்றி இருக்கிற இளைஞர்கள் எல்லோரும் வேலை தேடி நகருக்குள் வருகிறார்கள். அவர்கள் உணவுக்காக அலைந்து கொண்டிருக்கிறார்கள். தெருக்களிலே வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். தோல் பட்டறைகளிலே வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தொன்போஸ்கோ மட்டும் இவர்களுக்கு உணவு மட்டுமல்ல, இவர்களுக்கு அடிப்படையாக தேவைப்படுவது ஆன்மீக காரியங்கள் என்பதை அவர் உணர்ந்தவராக இருந்தார். அதனால்தான் தொன்போஸ்கோ தன்னுடைய அறையினுடைய கதவிலே தாமியி ஆனிமாஸ் சேத்ரா தோலே, அதாவது ஆன்மாக்களை மட்டும் கொடுங்கள், மற்ற அனைத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்கின்ற வசனத்தை தன்னுடைய வாழ்வின் குறிக்கோளாக வைத்திருந்தார். இவ்வாறு தன்னுடைய உபகாரிகளுக்கு கடிதம் எழுதினாலும் சரி, அவர்களை நேரில் சென்று பார்த்தாலும் சரி, அல்லது வேறு வேலை நிமித்தமாக பல்வேறு இடங்களுக்கு சென்று வந்தாலும் சரி, ஒப்புரவு அருட்சாதனத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தார். ஏனென்றால் ஆன்மாக்களை காப்பாற்ற வேண்டும் என்பது அவரது குறிக்கோள். அவருடைய கடைசி காலத்திலே அவர் இறக்கும் தருவாயில் கூட தன்னுடைய சலேசர்களை பார்த்து, ஆன்மாக்களை காப்பாற்றுங்கள், என்னால் இயன்றவரை நான் செய்துவிட்டேன், நீங்கள் அந்த பணியை தொடர்ந்து செய்யுங்கள் என்று சொல்லுவார். அன்பார்ந்தவர்களே, நாம் செய்கின்ற எல்லா காரியங்களையும் விட முக்கியமான காரியம் நம்முடைய ஆன்மாக்களை காத்துக்கொள்வது.